வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவரிக்கும் நிகழ்ச்சி. இன்றைக்கு சில சர்வதேச நிகழ்ச்சிகளை பற்றி இங்கு பார்ப்போம். முக்கியமாக இரண்டு போர்கள். ஒன்று பாலஸ்தீனியன் அண்ட் ஹமாஸ் இயக்கத்துக்கு நடுவில் பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற போர், அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இரண்டாவதாக உக்ரைன் அண்ட் ரஷ்யா, அது திரும்பி ஆரம்பித்திருக்கிறது நடுவில் கொஞ்ச நாள் கேப்புக்கு அப்புறம். அதை பற்றி, அது காரணம் என்ன, இது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். மூன்றாவதாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, லண்டனில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த ஈவெண்ட் என்னன்னா, நம்மளுடைய இசைஞானி இளையராஜா அங்கே போய் ஒரு சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அதை வாசித்து ஒரு சாதனை படைத்திருக்கிறார். அவருடைய கனவை, வெறுகாலமான கனவுகளை இன்றைக்கு ஒன்று நிறைவேற்றிருக்கிறார் நேற்றைய தினம். ஆகவே இந்த மூன்று விஷயங்களை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். முதலில் இஸ்ரேல் பாலஸ்தீனா அந்த போர். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அமைதியாக இருந்த இஸ்ரேல் மீது உள்ளே நுழைந்து இந்த ஹமாஸ் இந்த பயங்கரவாதிகள் உள்ளே நுழைந்து இஸ்ரேல் மக்களை சிலரை பிணைய கைதிகளாக பிடித்து கொண்டு உள்ள அவங்க ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு ரிட்டாலியேஷனாக பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் ஒரு பெரும் தாக்குதலில் இறங்கியது. கண்மூடி தாக்குதல் என்று சொல்லலாம். ஹமாஸ் இயக்கத்தையே ஒழித்து கட்டுகிறோம் என்ற விதத்தில் கடந்த ஒரு 1.5-2 வருடங்களாக அவங்க உள்ள பூந்து கண்ணமுனால் எல்லா இடத்துலையும் எந்தெந்த இடத்துல மருத்துவமனைகள், பள்ளிகள்லேருந்து எங்கெங்கெல்லாம் பாம்பு போட முடியுமோ போட்டு ஏராளமான மக்கள், 40,000க்கும் மேலான மக்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஹமாஸ் அந்த ஒரு பயங்கரவாதிகள், ஒரு கோழை, இந்த கோழைகள் என்றே சொல்லலாம். இவங்க சும்மா இருந்த இஸ்ரேல் மேல சிங்கத்தை இடறி விடுற மாதிரி தூண்டி விட்டுட்டு இவங்க போய் பதுங்கு குழியில் பதுங்கி கொண்டார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் தான். பொதுமக்கள், பெண்கள், அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த 2 வருஷமா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்த பயங்கரவாத கும்பல் தான். ஆனால் நிறைய பேர் அதை பற்றி பேச மாட்டாங்க. இஸ்ரேல் தான் உள்ள புகுந்து மக்கள் எல்லாம் கொல்றார்கள் என்று நிறைய பேர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் இஸ்ரேலை தூண்டி விட்டு இது போல ஒரு மா பாதக செயலில் இறங்குவதற்கு காரணமாக அமைந்தது இந்த ஹமாஸோட பயங்கரவாதிகள் என்றுதான். இந்த பயங்கரவாதிகள் இயக்கத்தை முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நடுவில் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆன அப்புறம் அவருடைய ரிக்வஸ்ட் பிரகாரம் இஸ்ரேல் கொஞ்சம் 2 மாசமா தாக்குதலை கொஞ்சம் நிறுத்தி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சமரசம் மாதிரி பிணைய கைதிகள் யார் யாரெல்லாம் அவங்க வந்து பிடிச்சிட்டு போனவங்கள பாலஸ்தீனம் இந்த ஹமாஸ் குரூப் வந்து இஸ்ரேலை பிடித்து கொண்டு சென்ற இஸ்ரேல் பீப்புளை வந்து கொடுக்குற மாதிரியும், அதுக்கு பதிலாக பாலஸ்தீனியர்கள் இவங்க பிடிச்சி வச்சிருந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு 2-3 எக்ஸ்சேஞ்சு நடந்திருக்குது. அதாவது ஒரு 10 ஹமாஸ் தீவிரவாதிகள் கிட்ட இருக்கிற ஒரு 10 இஸ்ரேலிஸை வந்து அவங்க விடுதலை செய்தால் இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கிற ஒரு 100 ஹமாஸ் பயங்கரவாதிகளை இவர்கள் விடுதலை செய்வோம். அது மாதிரி 10 மடங்கு அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு பிணைய கைதிகளை திரும்பி பெறுவதற்காக முயற்சி எடுத்து வருகிறது. இதில் என்ன பியூட்டினா, இந்த அளவுக்கு இஸ்ரேல் இறங்கி வருது. இந்த சமயத்தில் போர் நிறுத்தம், அது ரம்ஜான் தொங்கிறதுனால இந்த சமயத்தில் முழு போர் நிறுத்தம் வந்து இஸ்ரேல் வந்து அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த சமயத்துக்குள்ள அவங்க கிட்ட ஹமாஸ் கிட்ட இருக்கிற எல்லா பிணைய கைதிகளையும் இஸ்ரேல் இருக்கிற எல்லாரையும் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் அதுக்கு இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. இதுதான் இங்க வந்து துரதிருஷ்டம் என்று சொல்லுவோம். இந்த அளவுக்கு இஸ்ரேல் இறங்கி வரும்போது இந்த ஹமாஸ் வந்து அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறார் என்றால். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவங்க என்ன பண்றாங்க, திரும்பி போர் தொடுக்கிறதுக்காக பிளான் பண்ற மாதிரி தெரியுது. நேம்ஸே கொஞ்சம் பீப்புளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒழிய மற்றவங்களாம் நிறைய பேர் அவங்ககிட்ட இன்னும் பிணைய கைதிகள் இருக்கிறார். இந்த நிலையில் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ரொம்ப ரொம்ப கிளியர் வார்னிங் கொடுத்துட்டார். இன்னும் ஷார்ட்லி ஃபியூ டேஸ், இந்த ஃபியூ வீக்ஸ்க்குள்ள எல்லா இஸ்ரேல் பிணைய கைதிகள் எல்லாரும் வந்து விடுதலை ஆகணும். விடுதலை செய்ய வேண்டியது ஹமாஸோட டியூட்டி. இல்லாவிட்டால் ஒருவர் கூட ஹமாஸ் குழுவினரில் ஒருவர் கூட மிஞ்ச மாட்டார்கள் என்று ஒரு கிளியர் வார்னிங் கொடுத்திருக்கிறார். அவர் வந்து பிரசிடென்ட் ஆனதுலேருந்து பல அதிரடி நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். டெஃபினட்டாக இதையும் வந்து நிச்சயமாக அவர் செய்வார். இந்த பயங்கரவாதத்தை அந்த பாலஸ்தீனத்திலிருந்து ஒழிப்பார் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஹமாஸ் இயக்கம் முழுமையாக ஒழிக்கப்படும். இந்த ரிக்வஸ்ட்டை மட்டும் ட்ரம்ப் கொடுக்குற இந்த எச்சரிக்கையை அவர்கள் சரியாக அதை கடைபிடிக்காமல் அதை இக்னோர் செய்தார்கள் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. நிஜமாவே ஹமாஸ்ல இருந்து ஒருத்தர் கூட மிஞ்ச மாட்டார். அந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் அவர் எடுப்பார். அதோட முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் கூட இருந்த அந்த போரின் காரணமாக நிறைய பில்டிங்ஸ் கட்டடங்கள்லாம் இடிந்து விட்டு தரைமட்டமாகி விட்டன்றார். மக்கள் வந்து வாழ்வதற்கே ஒரு தகுதி இல்லாத ஒரு இடமாக அந்த ஹமாஸ் வந்து இது பாலஸ்தீனியம் காசா பகுதி, பாலஸ்தீனத்தில் காசா பகுதி இப்போ இருக்கிறது என்று சொல்லி அந்த எல்லாத்தையுமே திரும்பி ரீபில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் வைக்கிறார். அதாவது அங்கே இருக்கிற எல்லா பாலஸ்தீனிய மக்களும் கொஞ்சம் வெளியில் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அமெரிக்கா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும் அந்த டவுனை.
இந்த காசா பகுதியை முழு முழுக்க ஒரு ரியல் எஸ்டேட் பகுதியாக மாற்றுவதற்காக ட்ரம்ப் வந்து ஒரு திட்டமிட்டிருக்கிறார். அவரே ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் தான் அவர். ஸோ ஒரு புது சிட்டியை அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸை வச்சு, அமெரிக்கனுடைய பில்டர்ஸ் வச்சு புது மாடர்ன் சிட்டி ஒன்று இந்த காசா பகுதியில் அமைப்பதற்காக அவர் வந்து திட்டமிடுகிறார். அதற்கு முன்னால் அங்கே இருக்கிற அந்த பயங்கரவாதிகள் முழுமையாக வெளியேற்றப்படும், ஒழிக்கப்பட்டு விடுவார்கள் இந்த இதுக்கு வந்து ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் என்று அவர் கிளியர் வார்னிங் கொடுத்துக்கிறார். அது எந்த அளவுக்கு இவங்க ஹமாஸ் அதை கடைபிடிக்கப் போகிறார்கள் என்று பார்ப்போம். நிச்சயமாக ட்ரம்ப் அதை வந்து செய்து காட்டுவார் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல உக்ரைன் ரஷ்யா போர் அடுத்ததாக சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரி 2 வருஷத்துக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உக்ரைன் என்பது ஒரு காலத்தில் ரஷ்யாவின் ஒருங்கிணைந்த ரஷ்யாவின் ஒரு அங்க நாடாக இருந்த ஒரு பகுதி. ஆனால் கொஞ்ச நாளாக லாஸ்ட் ரீசெண்டாக செல்ல இந்த ஜெலான்ஸ்கி அவர் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் அமெரிக்கா பக்கத்தில் யூரோப் கண்ட்ரிஸ் கூட அவருடைய நட்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து ரஷ்யாவை வந்து கண்மூடித்தனமாக எதிர்க்க ஆரம்பித்தார். அது வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். ரஷ்யாங்கிறது அந்த ஸ்டேட்ஸில் வந்து ரஷ்யா ஒரு பெரிய நாடு, ஒருங்கிணைந்த ரஷ்யாவில் ரஷ்யா வந்து ஒரு பெரிய நாடு. அது வந்து ஒரு காலத்தில் இவர்களெல்லாம் சகோதரராக இருந்தவர்கள் பிரிஞ்சா கூட அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின், ரஷ்யா அதிபர் புட்டின் எதிர்பார்க்கிறார். ஆனால் ஜெலான்ஸ்கி இவர் என்ன பண்றாரு, ஐரோப்பிய கண்ட்ரிஸ் அவங்க கூட வந்து லண்டன் இவங்க கூட எல்லாம் சேர்ந்து கொண்டு ஐரோப்பிய யூனியன்ல போய் சேருவேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவை வந்து மிரட்டினார். இதுக்கு சப்போர்ட்டா அமெரிக்கா வந்து சப்போர்ட் தரேன்னு சொன்னோடனே அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் எல்லாம் இவர் வாங்க ஆரம்பிச்சார். இது வந்து ரஷ்ய அதிபருக்கு பிடிக்கவில்லை. அவர் வந்து வார்னிங் கொடுத்தார், ரொம்ப கிளியரா வார்னிங் கொடுத்தார். இந்த மாதிரி உக்ரைன் வந்து ரஷ்யாவின் ஒரு அங்கம், ரஷ்யாவின் ஒருங்கிணைந்த ஒரு காலத்தில் ரஷ்யாவினுடைய ஒருங்கிணைந்த ரஷ்யாவினுடைய ஒரு அங்கமான நாடு, ரஷ்யா கூட தான் உன்னோட அஃபிலியேஷன் இருக்கணும் ஒழிய யூரோப்பியன் கண்ட்ரிஸும் அமெரிக்கா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு வார்னிங் கொடுத்தார். இவர் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நாங்கள் வந்து யூரோப்பியன் கண்ட்ரி கூட தான் சேருவோன்ற மாதிரி இவர் பேச ஆரம்பித்தார். இதுக்கு வந்து அமெரிக்காவோட ஆதரவு கொடுத்த உடனே புட்டின் வந்து அவருக்கு என்ன பயம்னா, அமெரிக்கா கூட இவர் வந்து உக்ரைன் சேர்ந்தார், அமெரிக்காவுடைய இராணுவ தளவாடம் அது ஒரு மிலிட்ரி பேஸாக கூட உக்ரைன் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அமெரிக்கா தன்னுடைய துருப்புகளெல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சுக்கிட்டு ரஷ்யாவுக்கு எதிராக அவங்க வந்து அமெரிக்கா வந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரஷ்யாவின் பாதுகாப்புக்கே ஒரு பங்கம் விளைவிக்கும். இந்த பயத்தினால புட்டின் வந்து வெகு கிளியர் எச்சரிக்கை கொடுத்தார். உக்ரைன் வந்து டுவர்ட்ஸ் யூரோப்பியன் கூட இருந்தால் நாங்கள் போர் தொடுப்போம்னு. அவர் வந்து கேட்டுக்கல. அமெரிக்கா வந்து நான் இருக்கிறவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட போய் சரண்டர் ஆனார் இவர் ஜெலன்ஸ்கி. ஜோ பைடன் இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான மிலிட்ரி தளவாடங்கள், இராணுவ ராக்கெட்ஸு, குண்டுகள் எல்லாவற்றையும் வாங்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஜெலன்ஸ்கி கேட்கறதெல்லாம் கொடுத்தாங்க. இவங்க வந்து இவர் வந்து ஒரு வீரமான ஒரு அதிபர் மாதிரி பேசிக்கிட்டு புட்டினுக்கு அகேன்ஸ்டாக அறிக்கைகள் மட்டும் விட்டுக்கொண்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிக்கிட்டாரு. ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே எல்லா இடத்துலையும் முக்கியமான நகரங்கள் மேலெல்லாம் படையெடுத்து குண்டுகள் பொழிந்தது. இங்கே எப்படி இப்போ பாலஸ்தீன் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதோ அதே போல் ரஷ்யா வந்து உக்ரைனில் பல பகுதிகளில் வந்து தாக்குதல் நடத்தி ஏராளமான மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள், பாதிக்கப்பட்டார்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம். இவர் வந்து ரொம்ப வீரவாசமாக ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி அவர் ரொம்ப ஜாலியாக உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து மக்களை வந்து தேசத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் தெருவில் இறங்கி ஒவ்வொருத்தர் கையில் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ரஷ்யாவுக்கு எதிராக போரிட வேண்டும் என்று இவர் வந்து இங்கே வீராவேசம் பேசினார். இவர் செய்கிற அர்த்தங்கட்ட அறிவு கட்ட ஆணவமிக்க ஒரு செயலின் காரணமாக ஒரு போரில் இறங்கி ரஷ்யாவையும் போரில் இறக்கி ரஷ்யா வந்து இவர் மேலே போர் தொடுக்குது என்று இவங்க மேலே போர் தொடுக்கும் போது மக்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் கையில துப்பாக்கி எடுத்துட்டு கொண்டு போய் ரஷ்யாவுக்கு எதிர்க்காக போரிடணுமா? என்ன ஒரு அர்த்தங்கட்ட ஒரு தலைவருடைய பேச்சு இது. இதே பேச்சை சொல்லிக்கிட்டு தான் அவர் வந்து 2 வருஷமா காலங்கட்டிட்டு இருக்கிறார். அவர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் அவர் ஒரு ஃபேமிலி ரொம்ப சேஃபாக உட்காந்துட்டாங்க. பாதிக்கப்பட்டது, அழிந்தது, ஒழிந்தது எல்லாமே உக்ரைன் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம். ஆனால் யாஸ் யூஸ்வல் நம்மளுடைய நாட்டிலும் சரி மற்றவர்கள் ரஷ்யா மேலே தான் ஒரு பெரிய ஒரு கண்மூடித்தனமான தாக்குதல், மனிதாபிமானமற்ற தாக்குதல் ரஷ்யா நடத்துகிறது உக்ரைன் மேல் அப்படின்னு சொல்லி ரஷ்யா மேலே நம்ம ஆளுங்க வந்து இந்தியாவிலையும் பேசிட்டு இருக்காங்க ஒரு பகுதிகள் ஃபுல்லாக. அங்கே எப்படி ஹமாஸ் தீவிர பயங்கரவாதிகள் சப்போர்ட் பண்ணிட்டு இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறது என்று சொல்கிறார்கள். உண்மையிலே நடந்தது ஹமாஸ் தான் தேவையில்லாமல் இஸ்ரேலை தூண்டியது. ஆனால் இஸ்ரேல் மேலே பழி சொல்றது. அதே போல் தான் நீங்கள் இங்கே தூண்டியது ஜெலான்ஸ்கி, உக்ரைன் அதிபர். ஆனால் அதுக்காக அதுக்கு பழிவாங்க, அதுக்கு வந்து ரஷ்யா வந்து படையெடுக்குது. ஆனால் ரஷ்யா மேலே தான் இவங்க எல்லாரும் பேசுறது. ரஷ்யாவோட தேவையில்லாமல் கண்மூடி தாக்குதல் பண்ணுது, குழந்தைகளெல்லாம் கொல்லுது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று. இந்த மாதிரி அந்த ட்விஸ்டட் லாஜிக்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இன்றைக்கு வந்து போயிட்டு இருக்குது. ஆகவே கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த உக்ரைன் 2 போரும் வந்து முடிவு வரும் என்று நினைக்கிறேன். ஆனால் ட்ரம்ப் வந்து ரொம்ப கிளியராக வந்து ஜோ பைடன் கொஞ்சம் குழப்பிட்டார் நடுவில், ஜெலான்ஸ்கியாக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டாரு. ஆனால் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து ஜெலான்ஸ்கி அவர் வீட்டுக்கு, அவருடைய ஒயிட் ஹவுஸ், இந்த ஹவுஸ் ஓவல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே கூப்பிட்டு அங்கே ரொம்ப கிளியராக வார்னிங் கொடுத்தாரு. சர்வதேச மீடியாவுக்கு எகென்ஸ்டாக ஜெலான்ஸ்கி பேச பேச ஒன்று ஒன்றுத்துக்கும் கரெக்டாக அவர் வந்து பதில் கொடுத்து, இது வந்து இங்கே நீ டிக்டேட் பண்ணுற ஸ்டேஜில் இல்லை, டிக்டேஷன் வந்து நாங்கள் பண்ணுவோம், you have to follow, you are not in a position to dictate, we will dictate and you have to follow அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளியராக கொடுத்தார். ஜோ பைடனுடைய ராங் மூவ்னால in America has invested more than $300 million வந்து நாங்கள் வந்து America has given உக்ரைன். அது சும்மா கொடுக்கல, ராணுவ தளவாடங்கள் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க, சும்மா கொடுக்கல. அதுக்கு வந்து you have to give back in proper வேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த கனிம வளங்கள் எல்லாம் இவருக்கு அமெரிக்காவுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு த்ரெட்டன் கொடுத்துருக்கிறார். அது ஃபர்தராக எந்த விதமான தளவாடங்களும் உக்ரைனுக்கு கொடுக்க முடியாது. ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டா உக்ரைன் படையெடுப்பதற்காக போன அமெரிக்கன் அரசாங்கம் உதவியது. ஆனால் இந்த அரசாங்கம் ரொம்ப கிளியராக எந்த விதமான ஹெல்ப்பு நாங்கள் பண்ண மாட்டோம், you have to face Russia on your own. அது மட்டும் இல்லாமல் எங்கிட்டேருந்து வாங்கின எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கணும், இல்லாட்டி கனிம வளத்தை எங்களுக்கு எழுதி வைன்ற மாதிரி ஒரு ஓப்பன் த்ரெட்டு கொடுத்துருக்கிறார். ஆகவே ட்ரம்ப்போட ரெண்டு எச்சரிக்கைகள், ஹமாஸை வந்து ஒழிப்போம், ஒருவர் கூட இல்லாமல் ஹமாஸ் அமைப்பை ஒழித்து கட்டுவோம் என்று அவர் சொல்லி காசாவை மறு ஒரு புது நகரமாக ஆக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் இங்கே வந்து உக்ரைன் அதிபருக்கு கொடுக்கப்பட்ட ஆதரவு முழுவதாக நிறுத்தப்படும். ரஷ்யா வந்து you face Russia on your own, நீ வந்து ரஷ்யாவை நீயே சமாளித்துக்கொள் சொல்லி இப்போ ரஷ்யாவுக்கு ஒரு புஷ் கொடுத்துருக்கிறார். இப்போ புட்டின் வந்து தைரியமாக இறங்கி உக்ரைனை ஒன்று இல்லைன்னு ஆகிடுவார் இப்போ. ஆனால் நடுவில் பொதுமக்கள் மட்டும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒரே விருப்பம், ஒரே கோரிக்கை. இந்த ரெண்டு போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ஒரு எந்த விதத்துலையாவது ஒரு விதத்துல முடிவு வந்தால் அங்கே இருக்கிற காமன் பீப்புளுக்கு it will have a big relief for the common people. Okay, இது ரெண்டும் வந்து உண்மையிலேயே வெளிநாட்டு நிகழ்ச்சி. மூன்றாவது வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது நம்மளுடைய இசைஞானி இளையராஜா அவர் வந்து லண்டன்ல நேற்று வந்து ஒரு மாபெரும் ஒரு சாதனை புரிந்திருக்கிறார். அதாவது சிம்போனி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கர்நாடிக் இந்துஸ்தானின்னு சொல்கிறோம். நம்மளுடைய கிளாசிக்கல் மியூசிக் நம்ம வந்து கர்நாடிக்னு சொல்கிறோம். தியாகராஜர், தியாகய்யர், அப்புறம் முத்துசாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரிகள், மும்மூர்த்திகள் என்று சொல்லுவாங்க நம்ம கர்நாடிக்கில். அதே போல் அங்கே வந்து வெஸ்டர்ன் கிளாசிக் அப்படின்னு சொல்கிறது ஒரு அவங்களுக்கு ஒரு தனி விதமான ஒரு கிளாசிக்கல் வெஸ்டர்ன் 300-400 செஞ்சுரிஸாக அது வந்து 300-400 இயர்ஸாக அது இருக்கிற ஒரு அதை வந்து மொசாடு, பீத்தோவான் இவங்கெல்லாம் வந்து கம்போஸ் பண்ணி அதை வந்து அந்த அதுதான் சிம்போனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மற்ற வெளிநாட்டவர்கள் அது செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான இது. நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த 81 வயதான நம்மளுடைய இசைஞானி நேற்று ஒரு சாதனை படைத்திருக்கிறார். அதாவது பீத்தோவான், மொசாட் அவர்கள் கம்போஸ் செய்ததற்கு இணையாக நம்மளுடைய இளைய இசைஞானி அவர்கள் அந்த சிம்பனி இசையை வந்து அங்கே கம்போஸ் பண்ணி கிட்டத்தட்ட 500 கலைஞர்களுக்கு மேற்பட்ட வயலின் மோஸ்ட்லி இருக்கும், வயலின், கிட்டாரு, மற்ற அந்த போல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு 500க்கு மேற்பட்ட வாத்தியக்காரர்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி அதை வந்து நிகழ்ச்சி ரெக்கார்ட் செய்து ஒரு சாதனை புரித்திருக்கிறார். இதில் என்ன சொல்லலாம், இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 இயர்ஸ் பேக் வந்து இது இதே மாதிரி சிம்போனி ஒரு ரெக்கார்ட் பண்ணார். ஆனால் அது எந்த காரணத்துக்கோ அது வெளியில் வராமல் போயிடுச்சு. இளையராஜா அப்போவே வந்து அது வெளியில் வந்திருக்கணும், அது வெளியில் வரல. அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, நம்மளுடைய கமல்ஹாசனோட படம் இருந்து வந்தது இல்லையா, இந்த படம் ஒரு கமல்ஹாசன் ஒரு தீவிரவாதியாக வருகின்ற ஒரு ஹேராம் படம். அந்த ஹேராம் படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அதை கொண்டு வர, இந்த சிம்போனி ஸ்டைலில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஹங்கேரியில் போய் இந்த சிம்போனி ஸ்டைலில் சில ரீ ரெக்கார்டிங் வந்து பண்ணி அந்த படத்தில் வந்து அவர் கொண்டு வந்தார். அது ஒரு ஸ்மால் போர்ஷனை வந்து அதில் கொண்டு வந்தார்னு சொல்லுவாங்க. இதை தவிர்த்து 15 இயர்ஸ் பேக் ஒரு ஃபுல் ஃப்ளேஜ் சிம்பனி அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். ஆனால் வெளியில் வராமல் போச்சு. ஆனால் இப்பொழுது இவர் கம்போஸ் பண்ணி கடந்த ஒரு சில வருடங்களாக அதில் உட்கார்ந்து முழு தியானத்தோடையும் ஆழ்ந்த சிந்தனையோடும் அந்த இதை வந்து கம்போஸ் பண்ணி இன்னைக்கு வந்து ரெக்கார்ட் வெளியில விட்டிருக்கிறார், சாதனை படைத்திருக்கிறார். இது வந்து என்ன சொல்லணும்னா, சவுத் ஏசியாலேயே முதல் முதல் ஒரு மியூசிக் கம்போசர் வந்து சிம்பனி கம்போஸ் பண்ணது இதுதான் முதல் சொல்லலாம். அதுவும் ஏசியாலேயே முதல் முதல் பீத்தோவன், மொசாடி பண்ற மாதிரி அவங்களுக்கு இணையாக ஒரு சிம்பனி கம்போஸ் பண்ணது நம்மளுடைய இளையராஜா தான். முதல் ஃபர்ஸ்ட் ஏசியன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இரண்டு சிறப்புகள். 81 வயது இளையராஜா அன்னக்கிளி என்ற படத்தின் மூலம் தமிழகத்தை அறிமுகமாகி இன்றைக்கு உலக அளவிய அளவில் உயர்ந்து நிற்கிறார். இதுக்கு வந்து நம்மளுடைய பாராட்டுகளை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.